மை வண்ணனரும் குஞ்சி குழல் பில் தாழ மகரம் சேர்குழை இரு பாடிலங்கியாட எய் வண்ண வெஞ்சிலையே துணையாய். பரகால நாயகியினுடைய பாவத்தை இங்கே இளையாழ்வார் பார்க்கிறார். அங்கே இரண்டு புருஷர்கள் வந்தார்கள். இங்கே ஒரு புருஷன், மற்றொருத்தி பெண்மணி. அவள் அவனுடைய மனைவியாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் இப்படி ஒரு அந்யோன்யம் இருக்க முடியுமா? கஜம் வா வீக்ஷ சிம்ஹம் வா வியாக்ரம் வாபி வராணனா நாஹாரயதி சந்திராசம் பாஹூ ராமஸ்ய சம்ஸ்ரிதா. வால்மீகி பேசுவார். அந்த ராமனுடைய திருத்தோள்களில் அணைந்திருக்கக்கூடிய சீதை, அப்படியே ராமனுடைய திருத்தோள்களில் அணைந்து அந்த சீதை காட்டில் சஞ்சரிக்கும் காலங்களில் பெரிய யானை அல்லது சிறுத்தை, புலி, சிங்கம் என்று கொடிய மிருகங்களை பார்த்தால் கூட பயப்படவே மாட்டாளாம். ஏனென்றால் தான் தான் ராமனுடைய திருத்தோள்களில் அணைந்திருக்கிறோமே, தன்னை ரட்சிக்கக்கூடிய ராமன் இருக்கும் பொழுது எதை கண்டு பயப்பட வேண்டும் என்று சீதை இருப்பாளாம். அது போன்று தான் இங்கே இந்த வேடுவன் தோளில் அந்த பெண்மணி அணைந்து கொண்டிருக்கிறாள். ஏறத்தாழ அவன் தோள்களில் இவள் தொங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று சொன்னாலும் அதில் தவறு இல்லை. எதிரே ஒரு ஆடவன் தானே, அவனெதிரில் தன் கணவனிடத்தில் தான் இப்படி இருக்கிறோமே என்று அந்த பெண்மணியை நினைக்கவில்லை. அவளை பொறுத்தவரையிலும் இவன் ஆடவன் இல்லை, பிள்ளை. பிள்ளாய், நாங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் எங்களை கேட்டுவிட்டு நீ ஏதோ இந்த இடத்தில் பழக்கப்பட்டவனைப் போல பேசுகிறாயே அந்த புருஷன் கேட்டான். அதற்கு அந்த பெண்மணி சொன்னாள், ஆமாம் ஆமாம், என்னை விட்டுட்டு இவர் எப்பொழுதும் காட்டில் சுற்றுவதுதான் வழக்கம். அவள் இடித்துரைக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ளும் பக்குவம் பாவம் நம் ராமானுஜருக்கு இல்லை. ஐயா, நான் தெற்கே வெகு தொலைவிலிருந்து வருகிறேன். எங்கள் ஊர் பைந்தமிழ் நாடு, திராவிட தேசம்.
ஆ, திராவிட தேசமா, தமிழ்நாடா, அங்கிருந்து வருகிறாயா? சரி, இந்த காட்டில் தன்னந்தனியாக என்ன செய்கிறாய்? என்ன சொல்லியிருக்க வேண்டும்? சாதாரணமாக நினைத்து பாருங்களேன், நம்மை போன்றவர்கள் பேசியிருந்தால் என்ன சொல்லியிருப்போம்? எங்கள் ஆசிரியருடன் நாங்கள் அத்தனை பேரும் குழுவாக வந்தோம், யாத்திரையாக வந்தோம். என் ஆசிரியர் என்னை கொல்வதற்கு முயற்சித்தார், என் தம்பியின் பேச்சை கேட்டு நான் தப்பி பிழைத்து வந்தேன் என்பதாக சொல்லியிருப்போம் அல்லவா? ஆனால் ராமானுஜர் ஒரு வார்த்தை தன் குருவை தவறாக பேசவில்லை. ஐயா, நாங்கள் எல்லோரும் யாத்திரை வந்தோமா? வந்த இடத்தில் நான் சற்றே எங்கோ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். என் குழுவினரை விட்டு பிரிந்து விட்டேன். நடந்த ஒன்றை கூட இளையாழ்வார் வாய் திறந்து பேசவில்லை அந்த புருஷனிடத்தில். எங்கள் குழுவினர் நாங்கள் அனைவரும் யாத்திரையாக வந்தோம், அதை விட்டு நான் பிரிந்து விட்டேன். உங்களுக்கு புண்ணியமாக போகும். நான் செல்லும் வழியை சற்று சொல்லுகிறீர்களா? உங்களுக்கு வழி தெரியுமா? ஏனப்பா, வந்ததிலிருந்து தென்தேசம் தென்தேசம் என்று சொன்னாய் தவிர எந்த ஊர் எந்த இடத்தில் இருக்கிறது அதனுடைய விவரணங்களை சொன்னால் தானே நான் உனக்கு வழி சொல்ல முடியும். ஐயா, நீங்கள் வழி சொன்னால் எனக்கு புண்ணியமாக போகும்னு சொன்னேனே, அந்த புண்ணிய கோட்டி விமானம் அமைந்திருக்கக்கூடிய சத்யவிரத க்ஷேத்திரம்தான் அடியேனுடைய ஊர். மன்ன மகளாருக்கு அலங்காரமாய் திகழும் மதில் கட்சியான அந்த காஞ்சிப்பதிதான் எங்களுடைய ஊர். எங்கள் வரதனுடைய திருவடிவாரத்திலேயே பிறந்து வளர்ந்தோம். அங்கிருந்து தான் நாங்கள் யாத்திரையாக பிரயாணப்பட்டோம். ஆனால் வழி மாறிவிட்டது. ஆகையால் நான் காஞ்சிபுரத்திற்கு செல்வதற்கு தாங்கள் வழி சொல்ல வேண்டும். சத்யவிரத க்ஷேத்திரத்தில் என் பிரபுவை சேவிப்பதற்கு தாங்கள் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்றவுடன், ஆ பிள்ளாய், நீ காஞ்சிபுரத்தைச் சேர்ந்தவனா? தொண்டீர மண்டலத்தைச் சேர்ந்தவனா? ஓ, தொண்டை மண்டல வேதியர்களும் தூய தன்மறை வல்லவர்களும் சிறப்பு வாய்ந்தவர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அடேங்கப்பா, அந்த ஊரைச் சேர்ந்தவனா நீ? சரி சரி, அங்கு செல்ல வேண்டும் என்றால் பிள்ளாய், உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நான் ஒன்று சொல்லுகிறேன். நாங்கள் இருவரும் தென்தேச யாத்திரை தான் செல்லுகிறோம். இமயமலையில் இருந்து புறப்பட்டு இங்கே தெற்கே திருப்புல்லானி என்னும் திவ்ய கஷேத்திரம் உண்டாமே. ஆமாம் சுவாமி, ஆமாம். எம்பெருமான் சேதுபந்தனம் செய்த புண்ணிய தேசம், விபீஷண சரணாகதி விளைந்த ஒரு திவ்ய திருத்தலம், ஆதி ஜெகநாத பெருமானும் தர்பசேன ராமனும் அமந்துரையும் திருத்தலம். ஆமாம், அதற்கு அந்த திருத்தலத்திற்கு, திருப்புல்லானி என்னும் திருத்தலத்திற்கு நாங்கள் யாத்திரை செல்கிறோம். இமயத்தில் புறப்பட்டிருக்கக்கூடிய நாங்கள் தெற்கே திருப்புல்லானி நோக்கி செல்கிறோம். உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நீ எங்களுடனே வரலாம். ஐயா, உங்களை பார்த்தால் ராமனும் சீதையும் போன்று தோன்றுகிறதே எனக்கு.
என் பெருமானை, என் தேவப்பெருமாளை சேவிப்பதற்கு தாங்கள் வழிகாட்டும் பொழுது என்ன ஆட்சேபனை இருக்க முடியும்? கட்டாயம் உங்களுடன் வருகிறேன் என்று கைகுவித்தார். அவருடைய மடி சஞ்சி, அதாவது வைதிகர்கள் தங்களுடைய துணிமணிகளை வைத்துக் கொள்ளக்கூடியதான கம்பளி பைக்கு மடிசஞ்சி என்பது பெயர். அந்த கம்பளி பையை எடுத்துக்கொண்டார். அதில் ஒரு சொம்பு, நம்மை போன்ற பொட்டி, படுக்கை, டூத் பேஸ்ட்டு, பிரஷ்ஷு, சோப்பு, சீப்பு இதையெல்லாம் எடுத்துச் செல்வார்கள். எம்பெருமானை சேவிக்க செல்லும் பொழுது அடுத்த வேளை உடுத்திக் கொள்வதற்கு ஒரு வஸ்திரம், கையில் பெருமான் திருவாராதனத்திற்கு தேவையான ஒரு தீர்த்த பாத்திரம், அவ்வளவுதான். அதை எடுத்தார், தன்னுடைய கக்கத்தில் வைத்துக் கொண்டார். இனி செல்லலாம் சுவாமி, தாங்கள் என்னை எப்படியாவது தொண்டை மண்டலத்தில் காஞ்சிபுரத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் எனவுடன் ஒரு மாபெரும் ஊர்வலம் புறப்பட்டது. அது உலகை உய்விக்க வந்த ஊர்வலம். அன்றைய இரவு விடிந்த பொழுது இந்த உலகத்தில் சூழ்ந்திருந்த அறியாமை என்னும் இருள் அகன்று சத்தியவிரதத்தில் ஒரு சூரியன் பிரகாசித்து அது இன்றளவும் நம்முடையதான தீமைகளை எல்லாம் விலக்குகின்றது. முதலில் அந்த புருஷன், அடுத்தது அவருடைய மனைவி, அதற்கு அடுத்ததாக இளையாழ்வார். இந்த மாபெரும் யாத்திரை தொடங்குகிறது. முதலில் அந்த புருஷன் வில்லும் கையுமாகச் செல்ல, அவன் மனைவி அவனுக்கு பின்னே வர, அவர்களுக்கு பின்னாடி இளையாழ்வார் வருகிறார். வால்மீகி இந்த நிகழ்ச்சியை படம் பிடித்து காண்பித்தார் தண்டகாரண்யத்தில். அக்ரதః பிரயயௌ ராமः சீதா மத்யே சுமத்யமாம் பிருஷ்டதச்ச தனுஷ்பாணிஹி லக்ஷ்மணோனுஜகாமஹ. என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம் என்று வால்மீகி வியப்பெய்தினார். முதலில் ராமன், அடுத்தது சீதை, அதற்கு அடுத்ததாக இளைய பெருமாளாம் இளையாழ்வாராம் லக்ஷ்மணன் தண்டகாரண்யத்தில் நடந்தார்கள். அது அனுபவம். ராமாயணத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி, இந்த ஸ்லோகத்தின் பொருளை அடியேன் முன்னமேயே உபன்யாசம் செய்திருக்கிறேன். இப்பொழுது இது மிக முக்கியம் என்பதாக காண்பித்திருக்கிறேன். நாதமுனிகள் வைபவத்தில் இந்த ஸ்லோகம் அடியேனால் சொல்லப்பட்டது. அது அனுபவம். ஆனால் இப்பொழுது அனுஷ்டானம், தியரி பிராக்டிக்கல் என்கிறோம் அல்லவா ஆங்கிலத்தில், அதுபோல இது அனுஷ்டானம். அந்த பெண்மணி அந்த பிள்ளையை பார்த்து கேட்டார், ராமானுஜரை பார்த்து, பிள்ளாய், என்னமோ எங்களை பார்த்தால் ராமனை போன்றிருக்கிறது, சீதையை போன்றிருக்கிறது என்று சொன்னாயே, அது யாரப்பா ராமன், அது யார் அந்த சீதை? சற்றுதான் அந்த கதையை சொல்லேன். அப்படியா, உங்களுக்கு ராமன் கதை தெரியாதா? உங்களுக்கு சீதையுடைய கதை தெரியாதா? நான் சொல்லுகிறேன் என்று இளையாழ்வார் பேச ஆரம்பித்தார். அந்த பெண்ணும் புருஷனும் மெய்மறந்து கேட்க ஆரம்பித்தார்கள். ஏன் தெரியுமா?
வால்மீகி ஆசிரமத்தில் ராமாயணத்தை எழுதிய பொழுது அருகே ராமன் இல்லை, சீதை மட்டும்தான் அந்த ராமாயணத்தை இருந்து கேட்டாள். அதே போன்று லவகுஷர்கள் நைமிஷாரண்ய கஷேத்திரத்தில் கோமதி நதிக்கரையில் ராமன் அஸ்வமேத யாகத்தை செய்த பொழுது சீதை அருகில் இல்லை, ராமன் மட்டும்தான் தனித்திருந்து அந்த ராமாயணத்தை கேட்டான். அவர்கள் இருவரும் ஒன்றாகச் சேர்ந்து ராமாயணத்தை கேட்பதற்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை. ஒருவேளை இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை அவர்கள் வீணாக்க விரும்பவில்லை போலும். இளையாழ்வார் ராமாயணத்தின் சாரத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார். இன்னமும் அவருக்கு ராமாயணம் முழுவதும் உபதேசம் ஆகவில்லை. ஏனென்றால் பெரிய திருமலை நம்பிகள் மூலமாகத்தான் ஆகப்போகிறது. இருந்தாலும் ராமனுடைய கதையை சொல்ல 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 அந்த பெண்ணரசி, அடாடாடாடாடா, இந்த குழந்தை என்ன அழகாக பேசுகிறது, எவ்வளவு அழகாக பேசுகிறது, முத்து முத்தாக அதனுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வெளிவருகின்றனவே. பிரபோ, தன் கணவனை அழைக்கிறாள். பிரபோ, எனக்கு ஒரு ஆசை, இந்த பிள்ளையை நாம் நம்முடனே வைத்துக் கொள்ளலாமா? பிள்ளாய், நீ எங்களுடனே இருந்து விடுகிறாயா? உன்னுடைய ஆச்சாரத்திற்கு எந்த குறையும் வராமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் அப்பா. நீ இது போன்று கதை சொல்லிக்கொண்டே இரு, நாங்கள் அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் என்பதாக அந்த பெண்மணி பேச, உடனே அந்த புருஷன், அவளுடைய கணவன் சொன்னான், அடி, ஏனம்மா உனக்கு இந்த சுயநலம்? இப்படி ஒரு பேராசை உனக்கு ஏற்படலாமா? ஏன் இந்த பிள்ளை பேசுவதை உலகமே கேட்டு உய்யப் போகின்றதே, இந்த பிள்ளையினுடைய உபதேச மொழிகளை எல்லாம் கேட்டு உலகமே நற்கதியை அடையப் போகின்றதே, அப்பொழுது அதனை நீ மட்டும் சொந்தம் கொண்டாடுவதற்கு ஆசை கொள்கிறாயே, இது நியாயமா என்று கேட்க, ஆமாம் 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 பிரபு, நீங்கள் சொல்வது நியாயம்தான். ஆனால் அது பேசும் பேச்சில் நான் மெய்மறந்து விட்டேன். அவன் பேசும் பேச்சில் என்னை மறந்து விட்டேன் நான். பிள்ளாய் பிள்ளாய், கதையை சொல்லேன், மேலும் சொல்லேன், மேலும் சொல்லேன் என்று கேட்க கேட்க அந்த ஊர்வலம் நிற்கவே இல்லை. அந்தி மாலை பொழுதில் ஆரம்பித்த அந்த ஊர்வலம் நடு நிசியான பொழுதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அடர்ந்த காட்டு வழி, எந்த வழியாக போகிறோம் என்பதை இளையாழ்வார் அறிந்திருக்கவில்லை. விடு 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 என்று அந்த புருஷன் முன்னே சென்று கொண்டிருக்கிறான். பெண்மணி பின்னே தொடர்ந்து வருகிறாள். இளையாழ்வார் கதை சொல்லிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள். பொழுது புலர ஆரம்பித்தது. பொழுது கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் என்பதாக பொழுது புலர ஆரம்பித்தது. அப்பொழுது அந்த பெண்மணி ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு, ஹா, இனி என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, என் கைகால்கள் எல்லாம் சோர்ந்து விட்டன, தண்ணீர் தாகமாய் நாக்கை வரட்டுகின்றது, எனக்கு தண்ணீர் இருந்தால்தான் இனி நான் கிளம்புவேன் என்று அந்த பெண்மணி அமர்ந்து விட்டாள். அடடா, நமக்கு உதவி செய்தவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டாமா என்று நினைத்து இளையாழ்வார் அவர்களை அங்கே இருக்கச் சொல்லிவிட்டு தண்ணீர் தேடி வர கிளம்பினார். அங்கே நிகழ்ந்த திருப்பம்தான் என்ன?